Mahanadi next week new promo. Vijay வந்து கோவிலுக்கு வருவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி விஜய் கோவிலுக்குமே போகிறாங்க. கோவிலுக்கு விஜய் வந்த பார்த்து வெண்ணிலா இருந்துட்டு, எனக்கு தெரியும் விஜய் நீ வருவேன்னு சொல்லிட்டு, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்க நீ வராத போயிடுவேன்னு ஒரு கட்டத்தில் நினைச்சேன். ஆனால் நீ வந்துட்டு என்னை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிற, நீ வராத போய் போயிடுவியான்றாங்க. இங்க பாரு, நான் ஒன்றும் உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்காக வரல சரியான்றாங்க. காவேரி அப்படின்றாங்க. இந்த வரேன் விஜய் அப்படின்றாங்க. காவேரி பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ எதுக்காக கூட்டிட்டு வந்துட்டு இருக்க, என் பொண்டாட்டி இருக்கும்போது நான் எதுக்காக வந்து உங்க கழுத்துல தாலி கட்டணுன்றாங்க. அதுக்கப்புறம் கூட போலீஸுமே கூட்டிட்டு வந்திருப்பாங்க. சார் ஃபர்ஸ்ட் இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார், என்னை கல்யாணம் ஆகி பொண்டாட்டி இருக்கு, அவ இப்போ கன்சீவாகவும் இருக்கான, இவங்க வந்து என்னடா இவளை கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரி சொல்றாங்க. என்னது கன்சீவா இருக்காளா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏமா ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா விட்டுறணுமா, அதை விட்டுட்டு இப்படி கட்டாயம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியம்மா, என்னம்மா பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை ரொம்பவே இன்சல்ட் பண்றாங்க. வெண்ணிலா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ச்சே நம்மளை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.